நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சிகள் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் வடிகான்களை தோண்டிய போது குவிந்த பிளாஸ்டிக் கழிவுகள். இந்த வடிகான்கள் மழை காலத்திற்கு முன்பதாக சுத்திகரிப்பு செய்யப்படவில்லை. இதனால் பிரதான வீதியும் அதனை அண்டிய பகுதியையும் அண்மித்த ஏனைய வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியிருந்ததால் மக்கள் பல்வேறுபட்ட சிரமங்களை கடந்த நாட்களில் எதிர்கொண்டிருந்தார்கள். இது சம்பந்தமாக அக்கரைப்பற்று பிரதான வீதியினை சேர்ந்த வர்த்தகர்களும் பொதுமக்களும் உரிய அதிகாரிகளிடம் முறையிட்டு வந்திருந்தார்கள். இருப்பினும் பலன் கிட்டவில்லை. அக்கரைப்பற்று தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் ரமேஷ் அவர்களிடம் வர்த்தக நிறுவன உரிமையாளரான எஹியா அவர்கள் எடுத்துச் சொன்னதன் அடிப்படையில் இன்றைய தினம் அக்கரைப்பற்று பிராந்தியத்திற்கான வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அதிகாரிகள் மற்றும் அங்கு பணிபுரியக்கூடிய சுத்திகரிப்பாளர்கள் பலரும் கலந்து இந்த வடிகான்களை துப்புரவு செய்திருக்கின்றார்கள். கழிவுகளையும் ஏனைய பிளாஸ்டிக் பொருட்களையும் வடிகான்களுக்குள் வீசுவதை இட்டும் பொதுமக்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதே வேளையில் பிளாஸ்டிக் கழிவு முகாமைத்துவம் முறையாக முன்னெடுக்கப்படவும் வேண்டும். அக்கரைப்பற்று மற்றும் ஆலையடிவேம்பு பிரதேச சபைகளுக்கு உட்பட்ட வடிகான்கள் இன்னமும் பல சுத்திகரிப்பு செய்யப்படாமலும் துப்புரவு செய்யப்படாமலும் குப்பைகள் நிரம்பி காணப்படுவதாக பொதுமக்கள் விமர்சிக்கின்றார்கள், விசனிக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட துறைசார் அதிகாரிகள் இது பற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. பொதுமக்களின் நன்மை கருதி இந்த செய்தியினை எமக்கு அனுப்பியிருந்த அக்கரைப்பற்றின் சிரேஷ்ட ஊடகவியலாளர்களுள் ஒருவரான வி. சுகிர்தகுமார் அவர்களுக்கு Ceylon24 நன்றிகளை காணிக்கையாக்குகிறது.